சர்க்குருவே சரணம். சாமியை பார்த்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், சாமியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது என்னுடைய தொழில், என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒன்றா நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இதை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ ஏனோ பேசணுங்கிறதுக்காகவோ பேசுகிறதுக்கெலாம் என் மனசு வராது. உள்ளன்போட பேசிகிட்டு இருக்கிறேன். பகவான் வந்து பரம்பொருள் எண்ணற்ற ஏழைகளை, எண்ணற்ற நோயாளிகளை, எண்ணற்ற வேதனையோடு வந்தவங்களை, எண்ணற்ற கண்ணீரோடு வந்தவங்களெல்லாம் அவங்க எல்லா காரியத்தையும் ஜெயம் பண்ணி கொடுத்து கண்ணீரை தொடச்சி விட்டு அவங்க நினைக்க முடியாத ஒரு வாழ்க்கையை கொடுத்து வாழ வச்சுருக்காங்க. இந்த உலகத்தில் கண்கண்ட கடவுள் எத்தனையோ டாக்டரால் தீர்க்க முடியாதெல்லாம் சாமி ஒரு பார்வையிலே தீர்த்து வச்சுருக்காங்க. எத்தனையோ பிரச்சனைகளை சாமி சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. சாமி சொல்லுவாங்க, நம்ம இதெல்லாம் செய்கிறோம், ஆனால் நமக்காக இவங்கெல்லாம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு. நமக்காக என்ன செய்ய போகிறாங்கன்னா சாமிக்காக நினச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது. நம்மளுடைய பிரச்சனைலாம் சாமி தீர்த்து வைக்கிறாங்கன்னா சாமி எதிர்பார்க்கறது, நீ பிறர் மேலே அன்பு காட்டு, பிறர் மேலே கருணை காட்டு அப்படின்னு தான் அர்த்தம். நமக்காகங்கிறது சாமிக்காக அப்படின்னு அர்த்தம் இல்லை. மனுஷங்க தான் அப்போல்லாம் நினைப்பாங்க, இவன் கடவுள். பகவானும் அவங்களுடைய அன்பர்களுக்கும் உண்மையான பக்தர்களுக்கும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற யார் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு நம்ம செய்கிற உதவிகளும் அந்த இறைவனுக்கு செய்கிற உதவி, அந்த இறைவனுக்கு செய்கிற கைமாறு. எல்லாரும் மேலேயும் அன்பு செலுத்தணும். இறைவன் நமக்கு நிறையா கொடுத்துருக்காரா, நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது இறைவன் சந்தோஷப்படுவார். நான் செய்கிற வேலையை அவங்க செய்கிறாங்கன்னு முன்னோர்கள் சொன்ன மாதிரி தெய்வம் மாதிரி வந்து உதவி செஞ்சீங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னாங்க. பரம்பொருள் மிக மிக சந்தோஷப்படுவார். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.